லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் உலகநாயகன் கமலஹாசனின் நடிப்பில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Thirumavalavan சொல்றாரு, செப்டம்பர் 17ஆம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்படும். ஒரு மாநாட்டின் மூலமாக நீங்க மதுவை ஒழிச்சிட முடியும்னு நம்புறீங்களா?
என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து அரசியல்னு வந்துட்டா வாக்கு அரசியலில் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். சிலரை ஏமாற்றி தான் ஆகணும்.
இல்ல, தேசிய அளவுல ஒழிக்கணுன்றதையும் அவர் அதில் சொல்லியிருக்கிறார்.
தேசிய அளவில் ஒழிக்கணுன்றது வந்து மாநில அளவில் ஒழிக்க முடியாதுன்றது அவருக்கு தெரியும், ரைட்டா? சர்வதேச அளவில் ஒழிக்க முடியாதுன்றது அவருக்கு தெரியும். காமெடியாக பேசுகிறத தவிர வேறு இவர்களெல்லாம் பற்றியெல்லாம் சீரியஸாகவோ இவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களை சீரியஸாக பேசினா நீங்கள் நானும் மெண்டல் ஆயிடுவோம். Thirumavalavan அவர்களை பொறுத்தளவு படித்தவர், சர்வதேசத்தில் என்ன நடக்குதுன்றதும் அவருக்கு தெரியும்.
அப்ப இங்க இருக்கிற எந்த அரசியல்வாதியும் நினைச்சா இல்ல, புரியுது.
நேஷனல் லெவலில் கடன் தர மாட்டான். தமிழ்நாட்டில் வாங்கி வச்சிருக்க கடனுக்கு பிராந்தி கடையை எந்த கொம்பை வந்தாலும் மூட முடியாது. Ramadoss ஏ வந்தால் கூட என்ன பண்ணுவார்னா கடையை மூடணும் மூடணும்னு சொல்லி ஜன்னல் வழியாக வியாபாரம் பார்ப்பார்.
அப்போ காலத்துக்கும்
அது அன்புமணிக்கும் தெரியும். இப்போ Thirumavalavan அரசியலில் இருக்கார், அவர் அந்த பெல்ட்டில் இருக்கார். அந்த பெல்ட்டில் அவரோட எதிரி யாருன்னா Ramadoss, அன்புமணி. ஸோ அவர்கள் வந்து ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லி போய் கடையை திறக்கணும்னு சொல்ல முடியாதுல்ல. இவரும் ஒழிக்கிறேன், நானும் ஒழிக்கிறேன், நானும் ஒழிக்கிறேன், வாங்க எல்லாம் யாருமே ஒழிக்க முடியாது.
IBC Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி நம்மோடு இணைந்திருக்கிறார். அன்பான வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பல ஆண்டுகளாக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு, திமுக கூட்டணியில. 2 தினங்களுக்கு முன்னாடி VCKவோட தலைவர் மக்களவை உறுப்பினர் Thirumavalavan சொல்றாரு, செப்டம்பர் 17ஆம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்படும், அது பெண்களாலேயே நடத்தப்படும் சொல்றார். கூட்டணி கட்சிக்குள்ளே இருக்கிறீங்க,
நடந்துட்டோம்.
நேரடியாக முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாகவே இருக்கு. ஒரு மாநாட்டின் மூலமாக நீங்கள் மதுவை ஒழிச்சிட முடியும்னு நம்புறீங்களா? இவர் சொல்ற இந்த கூற்றை எப்படி பார்க்கறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்போ இதுலேயே உங்களுக்கு புரியுது இல்லை என்னன்னு, இது அரசியல்ன்றது புரியுது இல்லை, இது அரசியல்ன்றது தெரியுது இல்லை,
இல்லை, ஒரு மூத்த பத்திரிகையாளரா நீங்க சொல்லுங்களேன். இல்லை, நீங்க என்னோட பல ஆண்டுகள் நீங்க இந்த துறையில இருக்கிறதுனால மக்கள் பார்வைக்கு இதை நம்ம சொல்லணும், இது என்ன நடக்குது.
இல்லை இல்லை இருக்கனால இப்போ அதாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஏன் எல்லாத்தையும் வந்து
இல்லை, இன்னொரு தகவலையும் நான் சொல்லிடுறேன், சேர்த்து அதுக்கும் சேர்த்து பதில் சொல்லுங்க. கள்ளச்சாராய மரணங்கள் அப்படின்றது தமிழகத்தில் மட்டுமில்லை, இந்தியா முழுக்க நடக்குது அப்படின்றதையும் சொல்லிட்டு, அப்படின்னா என்னன்னா இங்கே மட்டும் நடக்குதெல்லாம் பார்க்காதீங்க, எல்லா இடத்துலையும் தான் அப்படின்றத இதையும் நம்ம எடுத்துக்கணுமா? இதை எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டமாக மது ஒழிப்பு மாநாடு செப்டம்பர் 17ஆம் தேதி பெண்களால் நடத்தப்படும், மகளிர் தான் அந்த மாநாட்டை நடத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த தெளிவு தான் ஒரு மூத்த பத்திரிகையாளராக உங்ககிட்ட எனக்கு வேணும். நீங்கள் நேரடியாக போயிட்டு முதலமைச்சரை சந்திச்சு இந்த மாதிரி இருக்கு,
அதாவது Thirumavalavan அவர்களை பொறுத்தளவு படித்தவர், சர்வதேசத்தில் என்ன நடக்குதுன்றதும் அவருக்கு தெரியும். நீங்கள் எடப்பாடிக்கு பார்த்தீங்கன்னா தெரியாது, எடப்பாடிக்கு தெரியாது, ஆனால் Thirumavalavan உக்கு தெரியும்.
நல்ல பேச்சாள், நல்ல பேச்சாள், ம் ம் ம்
சர்வதேச அரசியலை பற்றி ஓரளவுக்கு தேசிய அரசியல் என்ன நடக்குதுன்றதும் ஒரு முதலமைச்சராக இருந்த கடந்த காலத்தில் இருந்தவர்களை விட ஓபிஎஸ் இபிஎஸ்ஸை விட அதிகமாக தெரியும்.
தொடர்ச்சியாக வாசிக்கக்கூடியவர் கூட.
சரியா?
அப்படி தெரிந்தவர் வந்து என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து அரசியல்னு வந்துட்டா வாக்கு அரசியலில் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். சிலரை ஏமாற்றி தான் ஆகணும், சில வடையை சுட்டு தான் ஆகணும். இப்போ ஒரு கடைன்னு வச்சிட்டிங்கன்னா டீ மட்டும் விற்றீங்கன்னா வரமாட்டான். சரி, வடைக்கடையும் ஓரத்தில் போடுறீங்கன்னா ஒரு பருப்பு வடை மட்டும் போட்டிங்கன்னா வரமாட்டான். ஒரு மூணு ஒரு வெங்காய போண்டா போடணும், உளுந்த வடை போடணும், இதெல்லாமே போடணும். போட்டால் தான் அது வந்து அந்த கடை வந்து களை கட்டும். அந்த மாதிரி தான் அரசியல். ஸோ அதுதான் Thirumavalavan பண்ணுறாரு. அவருக்கு தெரியும். இருந்தால் கூட ஒரு 4 வடைகளை போட்டு விற்றா தான் அவர் தெரியும்னா இது பண்ண முடியாதுன்றது தெரியும்.
என்ன தெரியும் அவருக்கு? என்ன தெரியும்? என்ன எது மது ஒழிக்கவே முடியாதுன்னு அவருக்கும் தெரியும்.
அதை வந்து தேசிய அளவில் போய் பேசிட்டாரு. ஆனால் நிர்மலா மாமி அது ஒரு பக்கம் கத்திட்டு இருந்தார்.
இல்ல, தேசிய அளவுல ஒழிக்கணுன்றதையும் அவர் அதில் சொல்லியிருக்கிறார்.
தேசிய அளவில் ஒழிக்கணுன்றது வந்து மாநில அளவில் ஒழிக்க முடியாதுன்றது அவருக்கு தெரியும்.
ஓ, அதனால தான் தேசியம்னு சொல்றது.
அதனால் தேசிய அளவில் சொல்கிறாரு. தேசிய அளவில் ஒழிக்க முடியாதுன்றது அவருக்கு தெரியும். ரைட்டா? சர்வதேச அளவில் ஒழிக்க முடியாதுன்றது அவருக்கு தெரியும். அவர் இபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ கிடையாது. புரியுதுங்களா? சர்வதேச அளவில் மது ஒழிக்க முடியாதுன்றது தெரியும். சமீப காலங்களில் இப்போ நம்ம எல்லாம் காமெடியாக ஜாலியாக பேசுகிறோம் அப்படின்னா இவர்களை காமெடியாக பேசுகிறத தவிர வேறு இவர்களெல்லாம் பற்றியெல்லாம் சீரியஸாகவோ இவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களை சீரியஸாக பேசினா நீங்கள் நானும் மெண்டல் ஆயிடுவோம். அதனால் இவர்கள் வந்து காமெடியன் மாதிரி தான் நம்ம பொதுவான அரசியல் தளத்தில் நீங்கள் பலரையும் அப்படி தான் நம்ம டீல் பண்ணணும். நான் அதுக்காக Thirumavalavan சொல்ல, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரியஸாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சர்வதேச ஆர்கனைஸ்டு மாஃபியா கண்ட்ரோலில் தான் இது இருக்குது. இது இந்த சரக்கு வியாபாரம்ன்றது இருக்குது. நீங்கள் பிராந்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா விஎஸ்ஓபியாக இருந்தாலும் சரி, நெப்போலியனாக இருந்துட்டாலும் சரி, இன்னும் பல பல பிராந்தி வகைகள் இருக்குது. ஏன்னா இந்த வகைகள் எல்லாமே நீங்கள் வந்து ராயல்ட்டி ஒருத்தனுக்கு போகும். அந்த பிராண்டில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்டா இங்கே இப்போ தேனாம்பேட்டையிலையும் காஞ்சிபுரம் மாவட்டத்துலேயும் பிராந்தி தயாரிக்கிற தொழிற்சாலையை வச்சுட்டு அதில் ஏன்டா ஃப்ரெஞ்சு பிராந்தின்னு போடுறீங்க, ஃப்ரெஞ்சுக்காரன் பேரை போடுறீங்க அப்படின்றத ஒருத்தர் யோசிச்சு பார்த்தா என்ன தெரியும். ஏன்னா இது வந்து இன்டர்நேஷ்னல் மாஃபியா வந்து ஆர்கனைஸ்டு கவர்மெண்ட் மாஃபியா இருக்குல்ல, அவர்கள் போடுற திட்டம் தான். நீங்கள் என்ன வேர்ல்டு பேங்க்கில் உங்களுக்கு கடன் தர மாட்டான், நேஷ்னல் லெவலில் கடன் தர மாட்டான்.
அப்ப இங்க இருக்கிற எந்த அரசியல்வாதி நினைச்சா இல்ல, புரியுது.
தமிழ்நாட்டில் வாங்கி வச்சிருக்க கடனுக்கு பிராந்தி கடையை எந்த கொம்பை வந்தாலும் மூட முடியாது. புரியுதா? அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலத்துலேயும் சரி, எம்ஜிஆர் இருந்த காலத்துலேயும், அதுக்கப்புறம் இப்போ வந்து உலகம் வேறு மாதிரியே போயிடுச்சு. அப்புறம் 40 வருஷத்தில் Thirumavalavan வந்தார். இது வந்து Ramadoss ஏ வந்தால் கூட என்ன பண்ணுவார்னா கடையை மூடணும் மூடணும்னு சொல்லி ஜன்னல் வழியாக வியாபாரம் பார்ப்பார். நான் தான் சொன்னேன்ல, கதவு அடைப்பு போராட்டம் நடத்துகிறோம், நாங்கள் வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு தானே சொன்னோம். கதவை மூடி தானே இருக்குது, ஜன்னல் வழியாக விற்கிறோம், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தான் பண்ண முடியும்.
அப்ப காலத்துக்கும்
அது அன்புமணிக்கும் தெரியும், Ramadoss உக்கும் தெரியும். இது அவர்கள்ட்ட காசும் வாங்கிக்குவாங்க ஓட்டில் எலெக்ஷன் அப்போ எல்லாத்தையும் வாங்கிட்டு பொதுமக்களை முட்டாளாக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தான் இது. இப்போ Thirumavalavan அரசியலில் இருக்கார், அவர் அந்த பெல்ட்டில் இருக்கார். அந்த பெல்ட்டில் அவரோட எதிரி யாருன்னா Ramadoss, அன்புமணி. ஸோ அவர்கள் வந்து ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லி போய் கடையை திறக்கணும்னு சொல்ல முடியாதுல்ல. இவரும் ஒழிக்கிறேன், நானும் ஒழிக்கிறேன், நானும் ஒழிக்கிறேன், வாங்க எல்லாம் யாருமே ஒழிக்க முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
மக்கள் குடிக்கிற ஒழிஞ்சு போயிடுவான். புரியுதா உங்களுக்கு?
அதான் கடைசியா. சரி, நிறைவாக கள்ளச்சாராய விவகாரம் காலாவதி ஆகி போச்சுன்னு எடுத்துக்கணுமா?
இதுதான் ம்.
சில தினங்களா அப்படியே?
கள்ளச்சாராய விவகாரம் எந்த காலத்துலையும் காலாவதி ஆகாது. அது கிட்டத்தட்ட 5000 10,000 ஆண்டுகளாக இருக்குது. அது எப்படி காலாவதி ஆகும்?
இல்ல இந்த விவகாரம்னு சொல்றது மரணம் வந்தது, எல்லாரும் குரல் கொடுத்தாங்க, உடனே நீதி விசாரணைக்காக ஒரு தனியாக ஒரு குழு போட்டாங்க.
இது எல்லாமே வந்து ஹியூமன் கேட்டல்ஸை ஏமாத்துறது தாங்க. உண்மையாக பேச நீங்கள் வந்து கள்ளச்சாராயம்னு ஒன்று கிடையாது. ஏன்னா அரசு வந்து அங்கீகரிக்கப்பட்ட சாராயம் நடத்துறதுனால, அரசுகிட்ட அவன் அனுமதி பெறாதனால அதை கள்ளச்சாராயம்னு நம்ம சொல்கிறோம். உலகம் தோன்றிய காலத்திலிருந்து காய்ச்சி குடிப்பதும் பறித்து தின்பதும் அந்த இந்த இலையும் இந்த இலையும் சேர்த்து போட்டு திங்கிறதெல்லாம் ஆதி மனிதன் காலத்துலேருந்து இருக்குங்க.
இல்லை அது இருக்கு. இப்போ மரணம் அடைஞ்ச உடனே துரிதமாக செயல்பட்ட அரசு அப்படின்றது உடனே அதுக்கப்புறம் அதை பற்றி அதோட முடிஞ்சுச்சு.
இதே ஆமாம், பிடிச்ச எல்லாத்தையும் உள்ளே போட்டாங்க, அவ்வளோ. ஆமாம், பிடிச்சாங்க, இப்போ போட்டாங்க, போய் காசு சேர்ந்துருச்சு எல்லாருக்கும்.
21 பேரை கைது பண்ண,
அடுத்து முடிஞ்சு போச்சு, அந்த படம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான், இந்த படம் முடிஞ்சிச்சு.
ஆமாம்,
அப்போ நீங்கள் பேசும்போது என்னன்னாக்கா, எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் யார் அதிகார ஒரு இடத்துக்கு வந்தாலும் கூட
நெருக்கடி கொடுக்கலாம், டைட் பண்ணலாமே தவிர நீங்கள் பண்ணவே முடியாது.
முழுசாக ஒழிக்கிறதுக்கோ
இதில் ரொம்ப குதிச்சது யார்? கள்ளச்சாராயம் இது விற்கிறதா அப்படி இந்த மலையில் அங்கே விற்கிறான் விற்கிறான், ஒழிக்காம விட மாட்டேன், அரசு சாராயத்தை மூடு இதை மூடுன்னு ரொம்ப குதிச்சது யார் அப்படின்னா, எனக்கு என்னமோ உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னா இல்லை, அதுதான் பாமக தான் ரொம்ப குதிச்சுது.
பெரிய அளவுக்கு அவங்க
நீங்கள் வந்து நீங்கள் இப்போ லிஸ்ட்டு போட்டு சொல்கிறோம், வாங்க போவோம், ஏன்னா நான் காட்டுறேன். ஏன்னா நம்ம அங்கே இருந்து செய்திகளை பதிவு செஞ்சுருக்கோம். மேக்னா மலையிலையும் அங்கேயும் இங்கேயும் எவன் சாராயம் காய்ச்சினான், எந்த ஆள் எந்த கட்சிக்காரன் அதிகமாக இருக்கான்னு வாங்க பார்த்துருவோம்.
அப்போ குரல் கொடுக்குற எல்லார் பின்னாடியும் ஏதோ ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கணுமா?
ஆமாம், ஐயோ அப்பான்னு கத்திட்டு இந்த பக்கம் ஓடுறாங்கனாலே இந்த பக்கம் எவனோ துரத்துறான்னு தாங்க அர்த்தம். புரியுதா உங்களுக்கு?
அப்போ எல்லாருமே மக்களை திசை திருப்புகின்ற வகையில் பேசுகிறாங்களே தவிர களத்தில் இறங்கியோ அல்லது நாளைக்கு இது வந்து கட்டுக்குள் வரும் அப்படின்னோ நம்ம நினைக்கக்கூடாதுன்றதை நீங்கள் பேசும்போது புரிஞ்ச முடியுது.
அதுதான் இது வந்து உலகம் தோன்றிய காலத்துலேருந்து இருக்கிறது தான். இப்போ வந்து நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, கள்ளச்சாராயத்தை எப்படி பார்க்கணுன்னா, 95% ஒழிச்சிருக்காங்களே இந்த 50 வருஷத்தில், பெரிய விஷயம்னு பார்க்கணும்.
அதையே மகிழ்ச்சியாக கொண்டு
100% குடிச்சிட்டு இருந்தான். சாராய கடையும் பிராந்தி கடையும் வருவதற்கு முன்பு கலைஞர் தான் திறந்து வச்சாருன்னு அவர் மேலே தலையில் போடுவாங்க.
அது குறைஞ்சாலே சந்தோஷப்பட்டுக்கணும்.
அதெல்லாம் கிடையாது. அதற்கு முன்னாடி கல் வந்து எல்லா கிராமத்துலேயும் கிடைக்கும். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். 1960ல் வாழ்ந்தவர்கள்ட்ட கேளுங்க, 70 இருந்தவங்க கல் சாராயம் தெரு தெரு காய்ச்சுவான், எல்லா மலையிலையும் காய்ச்சுவான், எல்லா கிராமத்துலேயும் கிடைக்கும், கஞ்சா கிடைக்கும், எல்லா இடத்துலையும்.
அப்படி எல்லா இடத்துலையும் கிடைச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ
இதை வந்து கட்டுப்படுத்திக்கிறது எல்லா அரசுமே. அதை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழிமுறை, கலைஞர் ஒரு முறையில், ஜெயலலிதா ஒரு முறையில், எம்ஜிஆர் டோட்டலாக மூடி பார்த்தார். எம்ஜிஆர் நிலைமை என்னாச்சு? கடைசியில் சாராய கடையை திறக்கும் அளவுக்கு எம்ஜிஆர் போயிட்டார்.
இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது தான் புரியும். நீங்கள் வாயில் வடை சுட்டு எது வேணாலும் இவர்கள் சொல்லிட்டு போயிடலாம், அதை மூடலை பண்ணலை ஒன்றுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
இவ்வளோ தூரம் 95% குறைந்திருக்கே.
எவ்வளோ தூரம் கட்டுப்படுத்துகிறோம், எவ்வளோ தூரம் குறைக்கிறோன்றதுல தான் நம்முடைய அதை தான் எதிர்பார்க்கணும் அப்படின்னு.
ஆமாம், நீங்கள் வந்து சாவுன்றது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, அரசியலுக்காக சாராயம் கள்ளச்சாராயம் ரெண்டு 116 பேர் செத்து போயிட்டான் யூபியில். இவனை எதை போய் கட்டுப்படுத்துவீங்க? அப்போ ஆன்மீகத்தை கட்டுப்படுத்துவீங்களா?
ஆன்மீக நிகழ்ச்சி
இல்லை சாமியாரை தூக்கி ஜெயிலில் போடுவீங்களா? இல்லை சாமியார்னு எவன் வந்தாலும் அடித்து ஊற்றிக்குள்ளே போட முடியுமா உங்களால்? சாவுன்றது சாவு தான். ஏன்னா ஸோ வந்து அது கள்ளச்சாராயத்தில் சேர்த்தான்னா இதில் செத்தான்னா இப்படி செத்துக்கிட்டே தான் இருப்போம். நீங்கள் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்திங்கன்னா சாமியார்கிட்ட போய் ஒரு 116 பேர் சாகிறான், 200 பேர் சாகிறான். அவர் காலடி மண் எடுக்க போயிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ கோமாளித்தனம். இப்படி ஹியூமன் கேட்டல்ஸை பொறுத்தளவுக்கு எதுலையாவது போய் விழுந்து செத்துறாங்க. எதுவுமே இல்லைன்னா ரயிலில் விழுந்து செத்துருவாங்க. ரோடை ரயிலை கிராஸ் பண்ணி வீட்டுக்கு வேகமாக போகிறேன் அப்படின்னு, இல்லை பஸ்ஸு லாரியில் விழுந்து செத்துருவான், லாரிக்கார வாழ்க்கை போயிடும். ஸோ இந்த மாதிரி இது வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு.
குடும்ப நடத்தி
இவர்களை கட்டுப்படுத்தி ஒரு ஆட்சியை நடத்தி இவர்களெல்லாம் மேய்ச்சி கொண்டு போகிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ Thirumavalavan ஐ பொறுத்த அளவுக்கு இதில் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியாமல், சரி வா நம்மளே கூட்டம் போடுவோம், போட்டு ஒரு தீர்மானத்தை போட்டு உங்கள் வீட்டுக்கு பொம்பளைங்களாம் வாங்க, உங்களுக்கு என்ன வேணும், கடை அடைக்கணுமா, வாங்க நம்மலாம் போய் ஒரு மாநாடு
நாம் அப்படின்னும்போது நாளைக்கு பேசும்போது நாங்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தி
போட்டு கூட்டணியில் இருந்தால் நாங்கள் கண்டித்திருக்கிறோம் ஆளுங்கட்சியை, ஆளுங்கட்சியை எதிர்த்து நாங்கள் அரசியல் செய்திருக்கிறோம், அவ்வளோ மகளிர் இதை வந்து முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்கோம் அப்படின்னு பேசுவாங்க.
அப்படின்னு சொல்கிறது அப்படின்றதுக்காக புரிஞ்சுக்க. நேரம் ஒதுக்கி பல்வேறு தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் உலகநாயகன் கமலஹாசனின் நடிப்பில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.